இப்ப இவரு விவரம் இல்லாத ஆளுதான்.
ஓகே.
இப்போ என்ன நடக்குதுன்னா பிஎஸ்பில வந்து பழைய நிர்வாகிகளுக்கும் புதிய நிர்வாக பழைய நிர்வாகிகள் யாருமே வந்து ஆனந்த வந்து ஏத்துக்கல. உங்களுக்கு பழைய நிர்வாகிக்கு ஆம்ஸ்ட்ராங் உருவாக்கிய நிர்வாகிகளுக்கு முன்னாடி ஒரு பழைய செட் இருக்கு.
ம்.
ஒரு ஒரு பிஎஸ்பியினுடைய உண்மையான அதுக்கப்புறம் ஆம்ஸ்ட்ராங் உருவாக்குன அவருடைய பின்பற்றுகிற ரசிகர் போல இருக்கிற பிஎஸ்பி, இப்ப அதை தாண்டி புதிய பிஎஸ்பி வந்து இப்போ ஆனந்த பின்னாடி இருக்கிறவங்க மூணு பிஎஸ்பி இருக்கு இப்போ.
ம். ம்.
இப்போ இந்த ஆனந்த் என்ன பண்றாங்கன்னா வந்து அந்த ஆம்ஸ்ட்ராங் போட்ட பிஎஸ்பி நிர்வாகிகள் வந்து ஆனந்தனுக்கு வந்து சப்போர்ட் பண்றது இல்ல, வேலை செய்யறது இல்ல.
ஓகே. ம்.
நாங்க வந்து ஆம்ஸ்ட்ராங்கால் போடப்பட்டோம் சொல்லி இவருக்கு மாதிரி. அதுக்கு காரணம் இவர் வந்து எளிமையா மக்கள்கிட்ட போறவரா கிடையாது. இவர் தலைவர்ன்ற ஒரு, ஏன்னா இவர் மக்களோட வளர்ந்தவர் கிடையாது.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா இந்தியாவிலே ஒரு அது வந்து கோட் சூட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளுன்னா அது ஆனந்தம் மட்டும்தான்.
ஓகே. ஆ, ஆ.
ஒரு சாதாரண ஜன வேலை செய்யற ஆளு வந்து அப்படி இருக்கக்கூடாது.
ம்.
எவ்வளவு பெரிய ஜமீன்தார்கள் செல்வந்தர்கள் எல்லாம் கட்சி நடத்துறாங்க, அவங்களாம் அப்படி அவங்க பிஎஸ்பியில இருக்கிற நிர்வாகிகளே அவரை வந்து கோமாளின்னு சொல்றாங்க.